இன்னைக்கு ஆசா வந்து 3 பொருளை வச்சு நமக்கு ஒரு பலகாரம் செஞ்சு காட்ட போறாங்க நம்ம ஸ்டைலுக்காக. ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. போன தடவை வந்தப்போ கூட என்னால் எடுக்க நேரம் இல்லாமல் நான் வந்து கிளம்பிட்டேன். இன்னைக்கு வந்து செய்ய போறாங்க. அவங்கள்ட்ட என்னென்ன பொருள் எப்படி செய்யறாங்கிறத பார்ப்போம். ரொம்ப சீக்கிரம் 5 நிமிஷத்துல செய்யக்கூடியதான். வாங்க வீடியோக்குள்ள போறத விட அவங்க செய்யறதையும் பார்க்கலாம். சொல்லுமா.
ஸோ இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது வந்து ஸ்கோன்ஸ். இதுக்கு மூணு இன்க்ரீடியன்ஸ் என்னன்னாக்கா மவுண்டன் டியூ இல்லை ஸ்ப்ரைட், என்ன வேற ஏதாவது போடலாம்.
ஸ்ப்ரைட் கூட போதும். அந்த கேஸ் உள்ள தண்ணி தான் வேணும்.
அப்புறம் க்ரீம்,
ம்.
அப்புறம் செல்ஃப் ரேசிங் ஃப்ளா. இந்த மூணு ingredients with a little bit of a pinch of salt.
4 cup self raising மாவு எடுத்து சலிச்சிக்க போகுது. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு எடுத்து வச்சிருக்கு, போட போகுது. எவ்வளோமா ஊற்றப்புற க்ரீம் வந்து 300 மில்லி.
300 300 வெளி
அதெல்லாம் குளிக்கணும்னா 250 300.
300. ஸோ மாவு கலக்கும் போது நைஃப்பில் இல்லாட்டினா சும்மா இந்த பேக் ஆஃப் the ஸ்பூனில் இப்படி ஃபஸ்ட்டு உப்பு,
அந்த கரண்டி காம்போ வச்சு கிட்ட சொல்கிறாங்க, நல்லா கலந்து விட்டுக்கணும் அப்படின்ட்டு.
அப்புறம் க்ரீம் இதில் ஊற்றி
அவளையும் ஊற்றிடலாம்னா எல்லா க்ரீமையும் ஊற்றியாச்சு.
330 ml can of
ம்.
330 milli 7 Up கூட ஊற்றலாமோ?
7 Up கூட ஊற்றலாம்.
7 Up கூட ஊற்றலாம் போலுக்கு. இந்த மாதிரி பிளெயின் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கணும், ஆனால் கேஸ் உள்ளது சீக்கிரம் பொங்கிரும் போலுக்கு. இதை கலந்து கொஞ்ச நேரம் வச்சுருக்கணுமா எப்படிமா?
ஏற்கனவே நான் அவனை வந்து சூடியாக்கஷ் 200 degrees centigrade.
சூடாக்காச்சு. ஆ, குழந்தை பிள்ளைங்க விளையாண்டுட்டு இருக்கு பாருங்க.
So that's it.
கலந்தாச்சா?
அதான், அவ்வளோதான்.
அவ்வளோதான். இனிப்பு வந்து அது எதில் உள்ள இனிப்புமா?
இது வச்சுக்கலாம். இது
அது வந்து சீனி எதில் இருக்குது? க்ரீமில் சீனி இருக்குதா?
இதில்
ஓ, இந்த தண்ணியில் உள்ள இனிப்பு தான் அதில், வேற மற்றபடி அவங்க வந்து சீனி எதுவும் போட்டுக்கல. அவ்வளோ ரொம்ப இனிப்பு தெரியல.
இதில் வந்து ஜாம்,
இந்த ரொட்டி மாவு மாதிரி இருக்கு பார்க்குறதுக்கு.
ஆமாம், ஜாம் வச்சு நீங்கள் சாப்பிட்றதுனால
ம்.
அவ்வளோ இனிப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை வந்து இப்படி உங்கள் கையில் இப்படி பவுடர் எடுத்துட்டு
ஓ ஓ சரி. ம்.
இப்போ இந்த மாவை வந்து இப்படி போடணும். இது மேலே போட்டு.
ஓ, மாவு தரையில் கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக மாவு வெறும் மாவு போட்டுக்கிட்டே செய்யணும்.
ஆமாம். ஸோ இப்படி இந்த பக்கம் இருந்து ஒரு தடவை, இந்த பக்கம் ஒரு தடவை, அப்புறம்
ஆஹா. ஆ.
இந்த பக்கம் ஒரு தடவை,
ம். இந்த பக்கம்
இந்த பக்கம் ஒரு தடவை, அவ்வளோதான்.
மடிச்சுக்கிறது, ஃபோல்ட் பண்ணுற மாதிரி.
ஆ, அவ்வளோதான், அவ்வளோதான். மடிப்பே அவ்வளோதான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
வேற ஒன்று மாவு பிசைஞ்ச உடனே செய்ய ஆரம்பிச்சாச்சு.
அவ்வளோதான். ஸோ இந்த ரோலிங் பின்னில் இப்படி
நல்லா மெதுவாக சாஃப்டாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே.
இந்த
ஓ, அந்த கிளாஸில் ஒட்டாமல் வர்றதுக்காக, அந்த வட்டமாக வர்றதுக்கு, நம்ம வட்டமாக வெட்டுறதுக்கு இது வந்து ஈஸியாக இருக்குது. கிளாஸில் அப்படியே மாவில் முக்கிட்டு அப்படி வெட்டும்போது நல்லா இருக்குது. பேக்கிங் ட்ரேயில் வந்து அந்த பேக்கிங் பேப்பரை போட்டிருக்காங்க.
பேக்கிங் பேப்பர்.
அதுக்கப்புறம் அந்த வெட்டி வச்ச ஸ்கோனை வைக்கிறாங்க. இந்த மாதிரி செஞ்சு ஆசா நம்ம வந்து கேஸ் அடுப்பில் கரண்ட் அடுப்பில் கூட வச்சு அப்படியே பேக் பண்ணலாம் தெரியுமா? நான் கூட ரொட்டிலாம் செஞ்சுருக்கிறேன் குக்கரில் வச்சு. தண்ணி ஒன்றும் போடாமல் குக்கரில் அந்த வெயிட் மேலே போடுவோம்ல, அதுவும் போடக்கூடாது, அந்த ரப்பரும் போடக்கூடாது, அந்த வட்டம் போடுறோம்ல அதுவும் போடாமல் உள்ளர வந்து ஏதாச்சும் ஒரு உயரத்துக்கு ஒரு வட்டமாக ஏதாச்சும் ஒன்று போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த மாதிரி அது பாத்திரத்துக்குள்ளே போகிற அளவுக்கு எத்தனை வைக்க முடியுமோ வச்சு மூடி வச்சிட்டோம்னா அது நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா வெந்து வந்துடுது. ஆனால் இந்த மாவு வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துரும்னு நினைக்கிறேன். நம்ம அவனில் வைக்கும்போது நல்லா பொசு பொசுன்னு இருக்கிறதுல.
ரொம்ப புசு புசுன்னு இருக்குல்ல?
ஆமாம், அதை செல்ஃப் ரைசிங் ஃப்ளா வந்து சீக்கிரமாக அது பொங்கிரும். அதை வைக்க வேண்டியது இப்படி செஞ்சு வச்சாலே கூட கொஞ்ச நேரத்துலேயே அது வந்து பொங்கி நல்லா வந்துடும். அது சூடு படும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா பொங்கும். சரி, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுக்க ஏன் பார்ப்போம்.
சரி,
இப்போ வந்து ஆசா வேறு விதமான ஸ்கோன்ஸ் செஞ்சு காட்ட போகுது. இதுக்கு வந்து மாவை மெல்லிசாக பரத்திக்குது. இப்போ அவங்க செஞ்சு காட்டுற ஸ்கோன்ஸில் சீஸும் காஞ்ச திராட்சையும் வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு விருப்பப்பட்டால் வேறு எந்த பழங்களும் வைக்கலான் இருக்காங்க. இப்போ இவங்க செய்கிற கோன்ஸில் வந்து சீஸ் எந்த விதமானாலும் போடலாமா, திருவி போட்டால் நல்லது அப்படின்னாங்க. இப்போ திருவுனது இல்லாதனால துண்டு துண்டாக பிச்சு பிச்சு போட்டு வைக்கிறாங்க. சீஸ் வச்ச மாவை இப்போ நல்லா உருட்டிக்கிறாங்க. உருட்டி வச்ச மாவை இப்போ வெட்டிக்கிறாங்க. ம் ஆ
இப்படி அழகாக சுற்றி இப்படி இப்படி போட்டு இப்படி வச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்போ ஒரு மாதிரி.
ஆ நடுவில் வந்து சீஸாக இருக்குது பாருங்கள்.
ஆமாம், இப்படி வச்சு இப்படி ஒட்டிட்டு இப்படி வச்சு இப்படி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரவுண்டாக.
நான் வச்சு செஞ்சு காட்டுமா? ம் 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 எல்லா மாவையும் இதை மாதிரி செஞ்சு முடிச்சுக்கிட்டும் பார்ப்போம்.
க்ரீம் கொஞ்சம் இங்கே இதில் ஊற்றிட்டு
ப்ரெஸ்ஸை வச்சு ஸ்கோன்ஸ் மேலே தடவை போகுது. எல்லாத்துலேயும் தடவி முடிக்கட்டும் பார்ப்போம். எல்லாத்துலேயும் க்ரீம் தடவி முடிச்சாச்சு. ஆசை அவசரமாக எடுத்துகிட்டு போதேன்னு சொல்லாமலே. வச்சிரு வச்சிரு.
ஓகே வச்சுட்டா.
அடுப்பு ஏற்கனவே
ஸோ ஏற்கனவே 200.
ஆ
ஸோ இது வந்து 15 minutes இதில் ரெடி ஆயிடும்.
ஓ 15 நிமிஷம் வேகணும். அந்த சூடு வந்த பிறகு தான் வச்சாதான் அது சீக்கிரம் பொங்கி வேகும். பொங்கி வருது என்ன கொஞ்சம்.
ஆமாம்,
ஸ்கோன் வெந்துட்டு வெளியே எடுக்கிறாங்க.
ஸ்மெல் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
நல்லா சவுந்து போய் நல்லா இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸ்கோன் வந்து ரொம்ப சூடாக இருக்குது. ஸ்கோனை ரெண்டாக வெட்டிக்கிறாங்க.
So scones are usually eaten with jam.
எந்த விதமான ஜாம்னாலும் வைக்கலாம். என்னம்மா
எந்த வித ஜாம்னாலும் வைக்கலாம்.
க்ரீமில் இனிப்பு இருக்குதோ?
க்ரீமில் இனிப்பே இல்லை. நீங்கள் வந்து இப்படி வச்சு இப்படி கூட சாப்பிட்லாம், இல்லாட்டினா அப்படியே கூட சாப்பிட்லாம்.
ஆ, பாதி பாதியாக எடுத்து கூட.
இப்படி வச்சு சாப்பிட்லாம், இல்லாட்டினா இப்படி வச்சு கூட சாப்பிட்லாம்.
கடையில் வாங்குற ஸ்கோன் மாதிரியே இருக்குது. இப்போ வீட்லேயும் செஞ்சுக்கலான்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆசா சுட சுட செஞ்சு கொடுக்குற ஸ்கோனை என் வீட்டுக்காரங்க சாப்பிட்றாங்க. அவங்க ருசி சொல்லுவாங்க, கேட்போம்.
நல்லா இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. அந்த க்ரீமும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ஆஹா,
போதுமான இனிப்பு அந்த அளவு போதும், அதுக்கு மேலே வேண்டாம் நம்மளை பொறுத்த வரைக்கும்.
அப்படி இனிப்பு தேவைப்படுறவங்க ஜாம் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம் இல்லையா?
இனிப்பு பிடிக்கலன்னா ஜாம் கொஞ்சமாக ரொம்ப கம்மியாக போட்டுட்டு சாப்பிடலாம்.
வேணுங்கிறவங்க கூடவும் போட்டுக்கலாம். அதே மாதிரி குறைச்சிக்கவும் செய்யலாம் போலுக்கு, நம்ம இஷ்டம்.
சிலவங்க வெறும் பட்டரில் கூட சாப்பிடுவாங்க.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலில் ஆசா செய்த ஸ்கோன், அதாவது பன்னு செய்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்றதோட எங்களுக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்களும் வீட்டுக்கு கிளம்புறோம். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு நீங்கள் எல்லாரும் இணைந்து வந்ததற்கு நன்றி.